நம்ம நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, லா யுமினு அபுதுன், ஒரு அடியான் இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார், ஹத்தா யுமின பில் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. அல்லாஹ்வை ஏத்துக்கிறது ஈஸி, தூதர்களை ஏத்துக்கிறது ஈஸி, வேதங்களை ஏத்துக்கிறது ஈஸி, வானவர்களை ஏத்துக்கிறது ஈஸி, மறுமை ஏத்துக்கிறது ஈஸி. விதின்னு ஒன்று இருக்குது, தக்தீர்னு ஒன்று இருக்குது. அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையிலும் நிர்ணயத்தின் அடிப்படையில தான் எல்லாமே நடக்குது. நம்புறது இருக்கா இல்லையா? பல நேரங்கள்ல இறை நம்பிக்கை கொண்ட பலருக்கும் அதில் சஞ்சலம் வந்துடலாம். ஆனால் சஞ்சலமே வரக்கூடாத நிலையில் ஈமான் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா எதுதான்? கதிர் தான். விதியை ஈமான் கொள்ள வேண்டும். விதியை நீங்கள் நம்பிக்கை கொண்டே ஆக வேண்டும். நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் நீங்கள் இறை நம்பிக்கையாளனாக ஆக முடியாது. ஒரு விஷயம் நடந்துருச்சா, மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது, ஒரு விஷயம் நடந்து முடிந்து விட்டது, இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் நிர்ணயித்தது நடந்துவிட்டால் அதை பற்றி அதிகமாக பேசக்கூடாது. மாஷா அல்லாஹு வ கதர, அல்லாஹ் என்ன நாடினானோ என்ன நிர்ணயிச்சானோ அது நடந்துருச்சு அப்படின்னு போயிட்டு இருக்கணும். இனிமே நடக்க போற விஷயம் எனக்கு தெரியாது, இனிமே நடக்க போற விஷயம் எப்படி இருக்கும் என்று தெரியாத போது அதை பற்றியான தேவையில்லாத கேள்விகள் எழுப்புவதும் நம்முடைய விதியை நம்பி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக ஆகிவிடும். அதை சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஹத்தா யஅலமு, ஒரு மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும், அன்னமா அசாபஹு லம் யகுல் லியுஹ்திஅஹு, அவனுக்கு எது கிடைக்க வேண்டும் என்று இருக்குதோ அது அவனை விட்டு போகவே போகாது. என்னை விட்டு போயிருச்சே, நான் எவ்வளவு முயற்சி பண்ணனே அப்படின்னு நினைக்கிற மாதிரியான எத்தனையோ விஷயங்கள் இருக்கா இல்லையா? அதுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அன்னமா அசாபஹு லம் யகுல் லியுஹ்திஅஹு, ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் கிடைக்க வேண்டும் என்றால் அது கண்டிப்பாக அவனை விட்டு தவறவே செய்யாது சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, வ இன்னமா அஹ்தஅஹு, அவரை விட்டு தவறி போவதெல்லாம் லம் யகுல் யுஸீபஹு, அது அவருக்கானதல்ல. அவரை விட்டு தவறி போறது என்பது அவருக்கானதல்ல. எனக்கானது என்றால் கண்டிப்பாக என்னை வந்து அடையும், என்னை வந்து அடையவில்லை என்றால் அது எனக்கானதல்ல என்பதைத்தான் நம்ப வேண்டும். இதுதான் விதியினுடைய மிகச் சுருக்கமான ஒரு சாராம்சம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக விதியை சரியான முறையில் நம்ப வேண்டும். அது எப்படி நடந்தாலும் சரி, என்ன நிகழ்வுகளின் மூலமாக நடந்தாலும் சரி, மரணம் இன்றைக்கு விதியின் அடிப்படையில் தான் நடக்கின்றது. ஒரு மனிதன் மரணிக்கின்றான், அவன் தற்கொலையாக மரணித்தாலும் அல்லாஹுடைய நிர்ணயம், கொலை செய்யப்பட்டு மரணித்தாலும் அல்லாஹுடைய நிர்ணயம், யதார்த்த மரணமாக இருந்தாலும் அல்லாஹுடைய நிர்ணயம். மரணத்திற்கு ஒரு காரணமே தவிர அது அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில், நிர்ணயத்தின் அடிப்படையில் தான் நடக்குது. இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹு தாலா எதை கொடுக்கிறானோ எதை எடுக்கிறானோ இது எல்லாமே அல்லாஹுடைய நாட்டமும் நிர்ணயம் தான். அதை தாண்டி எதுவுமே இல்லை.
நான் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்றாலும் அல்லாஹ் நாடினால்தான் என்னால் நாட முடியும். ஒமா தஷாஉன இல்லா யஷா அல்லாஹ். நீங்கள் ஒரு விஷயத்தை நாடுகின்றீர்கள் என்றால் அல்லாஹ் நாடாமல் உங்களால் நாட முடியாது என்பதை அல்லாஹு தாலா மிகத் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஆக விதி அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்த விஷயம் என்ன? நான் அல்லாஹ்வை நம்புகின்றேன், வானவர்களை நம்புகின்றேன், வேதங்களை நம்புகின்றேன், தூதர்களை நம்புகின்றேன், மறுமையை நம்புகின்றேன், நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் நடக்கின்றது என்று நம்புகின்றேன். இதுதான் அர்கானுல் ஈமான். ஈமானினுடைய அடிப்படைகள் ஆறு அடிப்படைகள் இது. இந்த ஆறு அடிப்படைகளில் எதிலும் சந்தேகம் கொள்ளக்கூடாது. குறிப்பாக மற்ற எல்லாத்திலும் சந்தேகம் கொள்ளாத ஒரு மனிதனுக்கு விதியினுடைய விஷயத்தில் சந்தேகம் வரலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் போது சொர்க்கத்துடைய காரியத்தை செய்து கொண்டிருப்பான். அவனுக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரே ஒரு முழம் இருக்கும் பொழுது அவனுடைய விதி மிந்தி நரகத்திற்குரிய காரியத்தை செய்து நரகத்திற்கு சென்று விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். அப்பொழுது எதற்கு நாங்கள் அமல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை விதியினுடைய விஷயத்தில் நீங்கள் எழுப்புவது கூடாது. அப்ப நாங்கள் எப்படி திருப்திப்படுத்திக் கொள்வது? அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் சொர்க்கவாசிகளாக இருந்தீர்கள் என்றால் சொர்க்க சொர்க்கத்துக்குரிய காரியங்களை அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக உங்களுக்கு லேசுபடுத்தி தருவான், அதை நோக்கி நீங்கள் பயணிங்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். உங்களுக்கு விதியில் மாற்றம் வேண்டுமா? எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது. பிரார்த்தனையினால் மாற்றம் ஏற்படும். அந்த பிரார்த்தனையினால் விதி மாற்றம் ஏற்படும் என்பதை அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாம் பிரார்த்தனை செய்து நமக்கான காரியங்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டுமே தவிர, எனக்கு பின்னால் இதுவரை நடந்தது என்பது வேற, இன்றிலிருந்து இந்த பொழுதிலிருந்து இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, அதை பற்றி நான் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் எனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதை நான் தொடர்ச்சியாக அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதை மட்டும் சரியாக செய்தால் விதி சம்பந்தமான தேவையற்ற கேள்விகளும் தேவையற்ற சிந்தனைகளும் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதில் நம்முடைய இறை நம்பிக்கை என்பது மிகச்சரியானதாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட நல்ல இறை நம்பிக்கையாளர்களாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக ஆக வேண்டும் என்றால் இதை செய்யுங்கள், இதை செய்யாதீர்கள் என்று எவைகளெல்லாம் நமக்கு சொல்லித்தரப்பட்டதோ அவைகளை மிகச்சரியாக கடைபிடிக்கக்கூடிய நல்ல மக்களாக, நல்ல சிந்தனை உடையவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.